வணக்கம் தோழர்களே. இந்த குட்டி ஸ்டோரியில ஒரு டீ கடைக்காரர்கிட்ட வெளிநாட்டுல மோடி அசிங்கப்பட்ட ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போறோம். எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல மோடிக்கு அசிங்கப்படுத்திடுவாங்க, மோடியை கேவலப்படுத்திடுவாங்க, நல்லா வச்சு செஞ்சு அனுப்பி விட்டுருவாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்காத ஒண்ணும் கிடையாது. ஆனா ஒரு டீ கடைக்கார பையன் இன்னொரு டீ கடைக்காரரை பார்த்து அசிங்கப்படுத்தினது இப்பதான் முத முறை நடந்திருக்கு. வேற லெவல் சம்பவம் ஆகி போச்சு. நேத்து பூரா அதுதான் சமூக வலைத்தளத்துல பேசு பொருளாவே இருந்துச்சுன்னா பாத்துக்கங்களே. மோடி அவர்கள் பிரிட்டனுக்கு போயிருக்காரு, அரசு முறை பயணமா போயிருக்காரு. போனவர் கேள்விப்படுறாரு, அந்த ஊர்ல இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பையன் டீ போடுறான். அந்த டீ பயங்கர ஃபேமஸா பேசப்படுது. அதனால அங்க போய் டீ குடிக்கலாம்னு முடிவு பண்றாரு மோடி. அந்த நாட்டினுடைய பிரதமர் இருக்காரு இல்லையா, ஹே ஸ்டாமர், அந்த நாட்டினுடைய பிரதமர், அவரையும் கூட்டிட்டு டீ குடிக்க போயிட்டார். போனா அந்த பையன் ஒரு சின்ன கடை, ஒரு நம்ம ஊர்ல தள்ளுவண்டி கடை மாதிரி ஒரு சின்ன கடை, அதுல நீட்டா அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காரு. அதுலதான் அவங்களுக்கு டீ போட்டு கொடுக்குறாரு. அவர் போற டீ மசாலா டீ, பயங்கர ஃபேமஸ். அஸ்ஸாம்ல இருந்து தேயிலையை வர வைக்கிறாராம், கேரளாவில இருந்து வாசனை பொருள்கள் எல்லாத்தையும் வர வைக்கிறாராம். கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் இருக்குல்ல, மிளகு, இதெல்லாம் அந்த டீக்கு போடுவாங்க போல இருக்கு மசாலா டீல. அதெல்லாம் போட்டு மசாலா டீ தயாரிச்சு கொடுக்கறதுக்காக கேரளாவில இருந்து இந்த வாசனை பொருள்களை எல்லாம் வாங்குறாரு அவரு. இப்ப எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு தான் அங்க வச்சு மசாலா டீ போட்டு கொடுக்குறாரு. அந்த மசாலா டீ போடுற அந்த தம்பியோடைய பேரு அகில் பட்டேல் என்பது அந்த தம்பியோடைய பேரு. அவர் வச்சிருக்கிற கடைக்கு பேரு அமலா சாய். அதான் அவர் இந்த கடைக்கே பேரு அமலா சாய். அந்த அமலா சாய் கடையில தான் நம்ம சாய் வாலா போய் சாய் குடிக்க போனாரு. போனவர் சிக்கிட்டாருங்க. சொல்றாரு, இதெல்லாம் நீங்க எங்க வாங்குவோங்க, இது எங்க இந்தியா டீயுடைய ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றாரு அந்த கடை வச்சிருக்கிற பையன், இந்த அகில்ன்ற பையன். சொன்ன உடனே நம்ம மோடி சொல்றாரு, பாருங்க இந்தியாவுடைய டேஸ்ட டேஸ்ட் பண்ணி பாருங்க, புடிச்சு பார்த்தா தெரியும் அப்படின்னு தெரிக்க வர்றாரு மோடி. உடனே அவரும் சிரிச்சுட்டே சந்தோஷமா வாங்கி கொடுக்குறாரு. இந்த பையன் நசுக்குன்னு போற போக்குல ஒண்ணு சொல்லிவிட்டானுங்க, ஒரு டீ கடைக்காரனுக்கு இன்னொரு டீ கடைக்காரன் கொடுக்குற டீ இதுதான் அப்படின்னு கொடுத்துட்டான். ரொம்ப அசிங்கமா போச்சு குமாரு, அந்த கதையாகி போச்சு. சிரிச்சு சமாளிச்சாங்க எல்லா பிரைம் மினிஸ்டரும். அதுல என்ன பிரச்சனைன்னா, சாய்வாலா சாய்வாலா சாய்வாலான்னு தன்னை எளிமையானவன் காட்டிக்கிட்டு போற இடத்துல அசிங்கப்படுறது மோடியோடைய பொழப்பா போச்சு. ஏற்கனவே நம்ம பலமுறை பேசியிருக்கோம், அப்படி ஒரு சாய் அவர் விற்கவே இல்லை. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸே சொல்றாங்க, அந்தாலும் எனக்கு இங்க டீ வித்தாரு, அதெல்லாம் சும்மா உருட்டி விட்டதுங்க நீங்க நம்புறதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய வாழ்க்கை வரலாற்றுல அது பொய்ன்னு பலமுறை நிரூபிக்கப்பட்டிருக்கு. நாமளும் ஃபுல்லா ஒரு வீடியோவே போட்டு வச்சிருக்கோம். அவர் டீ விற்க வந்த அந்த ஜங்ஷனே அவர் பெருசா வளர்ந்து 22, 25 வயசு, 30 வயசுக்கு மேலதான் அப்படி ஒரு ஜங்ஷனே அங்க வந்துச்சு. அதனால ஸ்கூல் போயிட்டு வந்து அங்க டீ விற்க முடியாதுன்னு நம்ம பேசிட்டோம், விரிவா பேசிட்டோம். அந்த பேசுற பிறகும் இந்த டீ கடைக்காரங்க அப்படின்ற சீலோட அங்க போய் நின்னு ஒரு பிரதமர் என்றும் பார்க்காமல் ஒரு சாய்வாலா இன்னொரு சாய்வாலா கொடுக்கிற சாய் அப்படின்னு கையில கொடுதான் பாருங்க, வேற லெவல் அடியா போச்சு, அசிங்கமா போச்சு. ஏற்கனவே இந்த டீயை வச்சு பல முறை அசிங்கப்பட்டிருக்காரு மோடி. பாருங்களேன் அந்த வீடியோ பாருங்களேன்.
Very good.
Nice.
Very good.
You ready for some masala chai?
Yeah. Nice to see you.
My name's Akhil.
Wow.
How are you?
Yes,
Nice to see you.
Chai pe charcha.
ચાય પે ચર્ચા Sir, કેમ છો,
હા.
Akhil.
મજામાં?
<laughs>
So what have you got for us?
Got a masala chai, sauce from India.
Yep.
Tea comes from Assam, spices from Kerala, and we brew everything up here fresh. We've got,
You can have a taste of India.
yeah.
Right, yeah,
Yes sir.
<laughs>
exactly.
Proper દેશી ચા, ગુજરાતનો ટેસ્ટ.
ગુજરાતનો ટેસ્ટ સાહેબ.
So here we go. So it's got cardamom, nutmeg, black pepper, cinnamon, and ginger powder. There you go.
Fantastic. Thank you very much.
And from one chaiwala to another.
Yeah.
<laughs> You can let me know what you think of my tea.
<laughs>
பாத்தீங்கல்ல, இவர் இந்த இடத்துல மட்டுமா, நாடாளுமன்றத்திலே நாக்கப்படுங்கிற மாதிரி ஒரு அம்மா கேட்டு போச்சு. ஏக் சாய் வாலா, ஏக் சாய் வாலா, ஏக் சாய் வாலா, இந்த நாட்டோடைய பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. ஏக் சாய் வாலா, சாய் வாலானா டீக்காரன், டீ கடைக்காரன். பாருங்க,
एक चाय वाला, एक चाय वाला, एक चाय वाला, एक चाय वाला, एक चाय वाला इस लोकतंत्र के अंदर एक वोट के अधिकार से सीधा चाय वाले से प्रधानमंत्री बन जाता है।
பாவங்க, நமக்கே பரிதாபம் வர அளவுக்கு மோடி போற இடத்தெல்லாம் புடனி அடி வாங்குறாரு. என்ன பண்றது, அவர் வாங்க வேண்டிய இடத்துல இருக்காரு, வாங்குறாரு. சரிதானே?